அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு அதிசயத்தை காட்ட போறேன். இப்போ வந்து மருதாணி எல்லாரும் நம்ம கையில வச்சுப்போம் இல்லைங்களா? அதுல வந்து இப்போ வெள்ளை கலர் பூ பூக்கிற மருதாணியை நம்ம பார்த்துருக்கோம். இது பாருங்க, ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டின்னு சொல்லலாங்க. சிவப்பு கலர் பூக்கள் வர்ற மருதாணிங்க. இதுல வந்து பூக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொத்து கொத்தா ரொம்ப அழகா வருங்க. வாசனையும் இருக்குங்க. இதை பாருங்க, இந்த மருதாணியும் நம்ம கையில வச்சோன்னா நல்லா கை வந்து சிவக்குங்க. இதை பாருங்க, எவ்வளோ பூ வந்து இது மாதிரி மொக்கு மாதிரி வந்திருக்காங்க பாருங்க. ஃபுல்லா சுத்தி வர பூக்கள் வந்துருங்க. இது எனக்கு இது வந்து பாத்தீங்கன்னா நர்சரியிலெல்லாம் கிடைக்காதுங்க. ஒரு ஃப்ரெண்டு எனக்கு இதை பகிர்ந்தாங்க. இப்போ வச்சு பாருங்க, ஒரு 6 மாசம் இருக்குங்க. எவ்வளோ அழகா வந்துட்டாங்க பறிச்சு. சின்ன கிளை தான் கொடுத்தாங்கங்க, வந்துடுச்சு பாருங்க. ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த பூக்கள் கொத்து கொத்தா வருதுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.